ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி என்பதில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 78 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திரிபுர தப்புப் புவிதரத் தோன்றி சிலை பிடிப்ப திரிபுர தப்புத் தலைப்பட நான்தொடுஞ் சேவகன் கோத் திரிபுரத் தப்புத் திறமான் மருக திருக்கையம்போ திரிபுரத் தப்புத் துறையாய் உதவெனச் செப்பு நெஞ்சே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 78 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திரி எப்பொழுதும் திரிவாயாக அப்பு கடல் சூழ்ந்த புவிதர உலகை சிருஷ்டிக்குமாறு பூரத்தில் தோன்றி பூர நட்சத்திர நாளில் அவதரித்த பார்வதி தேவியை சிலை பிடிப்ப தனது உள்பாகமாகிய இடது கையால் மெருவாகி வில்லை பிடிக்கச் செய்து திரிபுரத்து திரிபுரங்களின் மேல் அப்பு அம்பு விஷ்ணுவாகிய பானத்தை தலைப்பட பிரயோகம் செய்யும் பொருட்டு நான் தொடும் தனது பாகம் ஆகிய வலது கையால் ஏறிட்ட சேவகன் மகா வீரனாகிய பரமசிவனின் கோத்தரி திருச்செங்கோடு மலையில் வாசஸ்தலமாக கொண்ட அப்புத்திர அந்த சாமர்த்திசாலியான மைந்தனை மால் மருக திருமாலின் மருகனே திருக்கை திருக்கை என்னும் மீன் இனங்கள் வாழும் அம்போதி சமுத்திரத்தில் ரபு பகைவர்களாகிய அசுரர்களின் இரத்த புத்திரை இரத்தத்தையே புதிய உரையாக கொண்ட ஆயுத வேலாயுதனே என் செப்பு நெஞ்சே என்று புகழ்ந்து கொண்டு ஏ நெஞ்சமே திரி என்றும் தெரிவாயாக. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பூர நட்சத்திரத்தில் அவதரித்த உமாதேவி மேருவாகி வில்லை பிடிக்க முப்பரங்களின் மேல் பானங்களை எய்வதற்காக நான் தொட்ட சிவபெருமானின் திருச்செங்கோடு மலையை தன்னுடைய உறைவிடமாக கொண்ட சிவகுமரனே, மால் மருகோனி, சமுத்திரத்தில் அசுரர்களை அழித்த வேலாயுத கடவுளே என்று புகழ்ந்து கொண்டு நெஞ்சே நீ காலத்தை கடப்பாயாக என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.